வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசு அரசு ஊழியர்கள்-ஆசிரியர்களின் நன்னடத்தை விதிகளில் ஒரு திருத்தம் கொண்டு வந்துள்ளதாக பத்திரிகை செய்திகள் குறிப்பிடுகின்றன. இந்த திருத்தங்கள் என்பது அவர்களின் ஜனநாயக உரிமையை முற்றாக பறிப்பது தான் உணர முடிகின்றது. நீண்ட காலமாக பல்வேறு ஆட்சி காலகட்டங்களில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தங்கள் கோரிக்கை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுவது, ஒன்று கூடுவது, பல்வேறு கோரிக்கை வலியுறுத்தி நிகழ்வுகளை நாம் பார்த்திருக்கிறோம். தங்களுடைய பல்வேறு அம்ச கோரிக்கை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுவது, முற்றுகையிடுவது, இதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வந்திருக்கிறோம். ஆனால் அவர்களின் நன்னடத்தை விதிகளில் தற்போது கொண்டு வந்துள்ள மாற்றம் பற்றிய செய்தியானது கவலை கொள்ளதாகவும் அவர்களின் உரிமையை பறிப்பதாகவும் ஜனநாயகத்துக்கு கேடாகவும் அமைந்துள்ளது. அதாவது இனிமேல் அரசு ஊழியர்களோ ஆசிரியர்களோ போராட்டங்களில் ஈடுபடக்கூடாது, ஆர்ப்பாட்டங்கள் செய்யக்கூடாது, உரையாடக்கூடாது, ஒன்றுபடக்கூடாது என்று அவர்களுடைய நன்னடத்தை விதிகளில் திருத்தம் கொண்டு வந்துள்ளது என்பது அதை பற்றிய செய்தியே மிகவும் அபாயகரமாக இருக்கின்றது. எனவே இதை போக்கை தமிழக அரசு கைவிட வேண்டும். அப்படி அவர்களின் ஜனநாயக உரிமையை பறிக்கும் விதமான திருத்தங்களில் முற்றாக அதிலிருந்து விடுபட செய்ய வேண்டும். அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் மீறுவதற்கு வாய்ப்பை தமிழக அரசு ஏற்படுத்திவிடக்கூடாது என்று கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.